ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் தோரணமலைக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு கம்பியில் கைத்தை கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அதில் நான் ஏறி ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தேன். அப்போ இது எங்கள் அப்பாட்ட என்னன்னு கேட்டால், இதுதான் போலீஸ் ட்ரைனிங்குக்கு இதில் தான் ஏறி முயற்சி செய்வாங்களாம். இதுலலாம் எப்படி தான் ஏறுதாங்களோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த உடனே நானும் ஏற ட்ரை பண்ணேன், ஆனால் முடியலை. அப்போ மாமா வந்தாங்க.
சொல்லலாம், பாட்டு பாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இங்கேருந்து thoranamalai murugan சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுன்னா நல்லா படிப்பீங்க நிறையா. பெரிய ஆளாக வரணும் படிச்சேன்னு பார்த்தாலே முகத்தில் நல்ல ஒரு அறிவு கலை தெரியுது, விவரமாக வருவீங்க. எப்படி எல்லா சப்ஜெக்ட்டும் ஈஸியாக இருக்கா? ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் ஏதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் கஷ்டமாக இருக்கா? இங்கே நிறைய அதுக்கு டெவலப்மெண்ட், அதாவது இங்கிலீஷ் டெவலப்மெண்ட் எப்படி நம்ம ஈஸியாக இங்கிலீஷ் பேசலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய புத்தகம் வச்சுருக்கோம். அதை வந்து நீங்கள் வந்து படிங்க. டவுட் இருந்தால் இங்கே சொல்லித்தரதுக்கு ஆள் இருப்பாங்க, நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை எடுத்து இந்த லீவில் ஃபுல்லாக நல்லா பயன்படுத்திக்கிட்டு ஃபிஃப்த்து போகும்போது உங்களுக்கு இங்கிலீஷுமே ஈஸி ஆகிடும். புரியுதா? நம்ம எப்படி பேசணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம எப்படி கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், மற்றவங்களுக்கு எப்படி நம்ம கேள்வி கேட்கணும், இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. லைப்ரரிக்கு வாங்க, விளையாடுங்க, சாப்பிடுங்க, அப்புறம் என்ன செய்யணும், படிச்சுட்டு திருப்பி அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னா ரூம் தருவாங்க, ஓய்வு எடுத்துட்டும் போகலாம். புரியுதுன்னு சொல்கிறது? தூக்கம் வரும்ல, விளையாடிக்கிட்டே இருக்கோம், அப்புறம் நல்லா சாப்பிட்றோம், கொஞ்சம் படிக்கிறோம், போர் அடிக்கும்ல, அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துடணும். திருப்பி எந்திரிச்ச உடனே டீ கிழங்கு தருவாங்க. புரியுதா? டீ கிழங்கு தருவாங்க. அதிகம் சாப்பிட்டு திருப்பி நீங்கள் தங்கினாலும் தங்கலாம், தங்குறதுக்கும் ரூம் தரத்தாங்க, அதுக்கும் வச்சுருக்காங்க. புரியுதா? நம்ம சொந்தக்காரங்க விட்டா தங்குவோம்ல, அப்படியே எதுவும் ரிலேட்டிவ் வீட்டில் போய் தங்கியிருக்கீங்களா? நீங்கள் தங்கியிருக்கீங்க? யார் வீட்டில் தங்கியிருக்கீங்க?
அத்தை வீட்டில்.
அத்தை வீட்டில். இதே ஒரு மாமா வீடோ அத்தை வீடோ பெரியப்பா வீடோ சித்தப்பா வீடோ எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். நீங்கள் தாத்தா பாட்டி வீடோ எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். அப்படி நினச்சிட்டு இங்கே வாங்க. அப்புறம் காலையில எழுந்திரிச்சு சீக்கிரம் மேலைக்கு மேலே போயிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா மேகம் திரண்டு வந்து இன்றைக்கி மழை சூப்பராக இருக்குல்ல.
இன்னைக்கு என்ன பார்த்த மலையில?
மலையில் என்ன பார்த்தீங்க?
மேகம்.
அவங்க சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு, எப்படி இருந்துன்னு சொல்லு.
மேகம் பார்த்து, மேக கூட்டம் நல்லா இருந்துச்சா? அப்படியே வந்து நம்மளை அப்படியே டச் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்திருக்கும்ல. இன்னும் இது மாதிரி நிறையா, இதே மாதிரி இன்னும் நிறையா நடக்கும்.
இன்னைக்கு சூப்பராக சீன் பார்த்தான்.
காலையிலே வாங்க, இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்தா
ம்.
அகிலன் இல்லை
ம்.
சந்தோஷம். அப்படின்னா இப்போ வாரீங்களா? உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் விளையாண்டுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தரேன், எடுத்துகிட்டு போங்களேன் வீட்டுக்கு. போகலாமா? சாப்பிடுவோமா? அப்படியே எத்தனை மணி நீங்கள்?
அப்போ வந்து எங்களை அவர் சாப்பிட கூட்டு போனார் அந்த மாமா. அங்கே ஒரு ஆபீஸ் ரூம் இருந்து, அந்த ஆபீஸ் ரூம் நான் பார்த்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் பிள்ளையார் கோயிலை சாமி கும்பிட்டுட்டு மேலே முருகர் கோயிலை கும்பிட்டுட்டு நாங்கள் கீழே வந்துடுவோம். ஆனால் இப்படி ஒரு இடம் இருக்கதே தெரியாது. அங்கே ஒரு கட் அவுட் இருந்தது. அதை காமிச்சு அதில் இருக்கவர் பேரும் அகிலன் தான் அப்படி சொன்னார்.
அவரை பற்றி எனக்கு ஒரு பெரிய கதை சொல்லுதேன்னு சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப பெரிய கதைன்னு என்று குட்டியை சுருக்கி சொல்லிட்டாரு. அவர் வந்து நல்லா படிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் என்று சொல்லி அவர்கிட்ட சொன்னார் அந்த மாமா. அந்த சாரும் பெருசா வளர்ந்து அந்த மாமா ஆசையை நிறைவேற்றிட்டாரு. அந்த மாமாவோட அப்பா பேர் என்னன்னா ஆதிநாராயணனா. அவர் கனவுல வந்து ஒரு நாள் முருகர் வந்து காட்சி கொடுத்தாரு. அப்ப வந்து என்னைய வந்து எடுத்து காப்பாத்து, நான் ஒரு சொனைக்குள்ளோடி இருக்கேன் அப்படி சொன்னார். அந்த உடனே ஆட்களை கூப்பிட்டுட்டு முருகரை சொனைக்குல இருந்து எடுக்கைக்கு மேலே போயிட்டாரு. அவர் ஏறக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார் போலக்கு. அப்போல்லாம் இந்த மாதிரி படிக்கட்டுலாம் கிடையாது. ஒவ்வொரு பாறையா மிதிச்சு மிதிச்சுக்கி வலிக்கு வலிக்கு போயிருக்காரு. அப்ப எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த மாமா தான் இந்த கோயிலை இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க படிக்கட்டு பில்டிங்ல இந்த மாமாவோட நிர்வாகத்துல கட்டிக்கிட்டு இருக்குது. இந்த மாமாவோட பேரு செண்பகராமர். இந்த பேர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரரோட பேரு. அவங்களோட ஞாபகத்துல இவங்களுக்கு வச்சிருக்காங்க. இப்போ அந்த தோரணமலை முருகரோட புகழை இந்த உலக பூரா பரப்பிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு அங்களோட லைப்ரரி எல்லாம் கட்டினாங்க இந்த மாமா. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, ரொம்ப ஜாலியா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கயிற்றுல இருந்தேன் பார்த்தீங்களா, அதுல இருந்து கீழே விழுந்தோம்ல, அதை பார்த்துட்டு நீங்க இதுல இருந்து பயிற்சி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து நீங்க சாப்பிட்டுட்டு தான் போனோம், உட்காருங்கன்னு சாப்பிட வச்சாங்க. அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பிட்டோம். இந்த லைப்ரரிக்கு யாருனாலும் வந்து புக்ஸு எடுத்து படிக்கலாம். குழந்தைக, போட்டித் தேர்வு எழுதுறவங்க எல்லாரும் வாங்க, வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.